எல்லா மீனும் கலந்து இருக்குது, உயிரோடையும் இருக்குது பாருங்கள்.
இருக்குது.
மீன் குழம்பு வச்சாச்சு. நண்டு வறுவலும் ரெடி ஆயிருது. கடல் இறால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. மீனெல்லாம் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க கடல்லேருந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு வந்து உயிரோட. எவ்வளோ போட் வருது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மரக்காணத்துக்கு தான் வந்திருக்கோம். மரக்காணத்தில் ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிக்கிற இடத்துல வந்து அப்படியே மீன் வாங்கிட்டு வரலான்ட்டு வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வலையிலேருந்து மீனும் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். காலையிலே வந்தீங்கன்னா இங்கே வந்து மீன்லாம் வாங்கலாம் மரக்காணத்தில். நண்டு பாருங்கள், உயிரோடு இருக்குது இந்த நண்டு.
உயிரோட இருக்குது நண்டுலாம்.
அப்படியே எனக்கு தொட்டு பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனால் எல்லாமே உயிரோடு தான் இருக்குது. ஆனால் அசையில பாருங்கள். ஆனால் ம அந்த கண்ணு மட்டும் வெளியில் வந்து வந்து நல்லா கால்லாம் லைட்டாக அசைச்சிட்டு இருந்தது. இந்த ஒரு போட்டு வருது. இதில் பார்க்கும் நம்ம என்னென்ன மீன் வருதுன்ட்டு கிட்ட போய் பார்க்கலாம். அப்படியே போட்டு வர வர ஒவ்வொரு போட்டாக நம்ம போய் கிட்ட போய் பார்த்தோன்னா அந்த அந்த போட்டில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீன் வரும். காலையில் ஒரு மூணு மணிக்கு தான் போய் பிடிக்க போவாங்க. ஒரு ஏழரைக்கெலாம் வந்து எல்லா போட்டும் வந்து கரைக்கு வரும். அந்த டைமில் நம்ம போனோன்னா நிறைய மீன் வந்து வாங்கிட்டு வரலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இங்கே ஏலமும் விடுவாங்க. இந்த பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு போட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த போட்டில் என்னென்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே மீன்லாம் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க வலையிலேருந்து. இது எல்லாமே பார்த்திங்கன்னா காரப்பொடி தான் ஆஞ்சிகிட்டு இருக்காங்க. குட்டி குட்டி மீனாக இருக்குது பாருங்கள். கார மீன், அதேமாதிரி கலவை மீன், வாழை மீன்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து வலையிலேருந்து ஆஞ்சி வச்சுருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
இப்போ ஒரு போட் வந்தது இல்லை, அந்த போட்டை தான் நம்ம போய் பார்க்குறோம். அங்கே பார்த்தீங்கன்னா வாழை மீன்லாம் வந்திருக்கு பாருங்கள். நிறையா மீன் வந்திருக்குது. நிறைய கலவை மீன்லாம் வந்திருக்குது. நாங்கள் இங்கே வந்து வாழை மீன் மட்டும் வாங்கினோம். வாழை மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே. நாங்கள் இது பார்த்தோன்னே அப்படியே நாங்கள் வாங்கிட்டோம் கொஞ்சம் மீன். இந்த போட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வாழை மீன் தான் நிறையா இருக்குது. நம்ம வந்து அடுத்த போட்டு வந்திருக்கு, அந்த அடுத்த போட்டை போய் பார்க்கலாம். இந்த வாழை மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்துட்டு அடுத்ததுக்கு போகலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே கலவை மீன் பாருங்கள். உயிரோட கலவை மீன் இருக்குது. இந்த மீனை வந்து நம்ம வாங்கலாம். இதில் விலை பேசி நம்ம எவ்வளோ வெ என்ன விலைக்கு தராங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சொல்கிறாங்க மூவாயிரத்தி ஐநூறுரூபா, நாலாயிரம் நாலாயிரம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேசலான்ட்டு பேசினோம். பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஏலம் விடுறாங்க பாருங்கள். ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. இந்த மீன்லாம் வந்து ஏலம் விடுவாங்க. இங்கே வந்து நிறையா பேர் வந்து வியாபாரிங்க தான் வந்து நிறைய பேர் ஏலத்தில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் வராங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நிறையா மீன் இருக்குது. திருக்க மீன் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திருக்க மீன் வந்து அந்த அளவுக்கு ந விலை போகலை. ஆனால் வந்து நிறைய கிடச்சிருக்கு. எல்லாம் வாங்கிக்கிறீங்களா? நாங்கள் நாங்கள் வந்து நிறைய மீன் வாங்கினோன்றதுனால திருக்க மீன் வாங்கலை. வாழை மீன் பாருங்கள், ஒரு போட்டு ஃபுல்லாகவே வாழை மீன் தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து கம்மியாக தான் ரேட்லாம் போகுது. ரொம்பவே சூப்பராகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. கடல் எறா பாருங்கள், டைகர் எறா போல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா உயிரோட இருக்குது பாருங்கள். எறாலாம் அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, வாங்கணும் போல் இருக்குது. ரேட்டு வந்து எறாவோட ரேட் வந்து ஓரளவு நார்மலாக தான் போயிட்டு இருந்தது. இந்த எறா பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு விலை போயிட்டு இருந்தது. ஆனால் நாங்கள் வாங்கலை. ஏற்கனவே மீன் இருக்குது அப்படின்ட்டு நண்டு வாங்கினோம், அதனால் வாங்கலை. இந்த மீன்லாம் பாருங்கள், கலவை மீன், நண்டு மீன் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ நம்ம சேனலை லைக் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பார்த்திங்கன்னா திருக்க மீன், உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நல்லா குளிர்ச்சியான மீனும் கூட. சங்கரா மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சங்கரா மீன் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கூட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் விலை போயிட்டு இருந்தது. எங்களையும் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க, ஆனால் நாங்கள் வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கின மீனெல்லாம் வந்து இங்கே வந்து ஆஞ்சுன்னு தராங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். பண்ணி நம்மளே நாங்களே ஆஞ்சிக்கிறோன்ட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். நண்டு மீன் இதெல்லாம் நம்ம இப்போ ஆஞ்சி குழம்பு வச்சிடலாம். வாழை மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நண்டும் மீனும் வாங்கிட்டு வந்தோம். நான், அம்மா, அப்புறம் தங்கச்சிக்கு எல்லாரும் பிரித்து எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாத அத்தைக்கும் ஊரில் கொடுத்து அமிச்சேன். எல்லாமே வந்து இப்போ வாழை மீன் மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கட் பண்ணி போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு இப்போ வந்து வாழை மீனை வறுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வச்சுட்டேன், மீன் குழம்பு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸு. மீன் குழம்பு வச்சுட்டேன், நண்டு வறுத்துட்டேன், எல்லாமே செஞ்சாச்சு. கடைசியாக மீன் மட்டும்தான் வறுக்கிறேன். எண்ணெயில் அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம் மீனை.
வாழை மீன் அப்படியே பீஸ் பீஸாக அப்படியே நீட் நீட்டாக கொஞ்சம் திட்டமான சைஸில் பீஸ் போட்டேன். நம்ம வாசனைக்கு வந்து கருவேப்பிலையும் போட்டுட்டேன்.
காலையிலே.
போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி அதை செய்யறதுங்காட்டியும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. மணி ரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட கொடுக்கறதுக்கே டைம் ஆயிடுது. நிறைய வேலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம வாங்கிட்டு வந்து இங்கேயே பக்கத்தில் வாங்குவோம், கொஞ்சமாக வாங்குவோம். இப்போ நிறையா மீன் வாங்கினதுனால வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் குழம்பு வச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக பாறை மீன் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வறுத்துட்டேன். பாருங்கள், நண்டு வறுத்து வச்சுருக்கேன். நான் மீன் குழம்பு வச்ச வீடியோவும் நண்டு வீடியோவும் வந்து நான் லிங்க்கு கொடுக்குறேன். பாருங்கள், ஒயிட் ரைஸும் செஞ்சாச்சு. அப்புறம் வந்து வறுக்கிறதுக்கும் மீனும் எடுத்து வச்சுருக்கேன், வாழை மீன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.